இப்போது ஈரோடு கிழக்கிலே ஒரு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. போட்டியிடுகிற கட்சிகள் பொருளாதார வலிமையும் கட்டமைப்பு வலிமையும் ஊடக வலிமையும் கொண்டவர்கள். அவர்களை எதிர்த்து போர் புரிவதற்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு உங்கள் பிள்ளைகளின் கடுமையான உழைப்பு மட்டும்தான். இதற்கு வேண்டிய அளவிற்கு நிதி வளமை இல்லாததால் நாங்கள் பெரிதும் சிரமப்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. எப்போதும் போல எனது அன்பு சொந்தங்கள் திரள் நிதி திரட்சியின் மூலமாக உங்களால் முடிந்த உதவியை செய்து இந்த பொருளாதார சிக்கலை தீர்த்து வைத்திருக்கிறீர்கள். இம்முறையும் துளி துளியாய் இணைவோம் பெரும் கடலாகும் கனவோடு இந்த வருமானம் காக்கும் நம் இனமானம் என்ற நோக்கத்தில் உங்களால் முடிந்ததை கொடுத்து உதவி உங்கள் பிள்ளைகளை வலிமைமிக்க ஆற்றலாக மாற்றுங்கள்.